வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பாரதியார் நகரில் சமுதாய நலக்கூடத்திற்கு கே பி சொக்கலிங்கம் எம்சி முன்னிலையில் அடிக்கல் நாட்டினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மேற்கு பகுதி ஐந்தாவது வட்டத்திற்கு உட்பட்ட பாரதியார் நகரில் இன்று பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகலில் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் முன்னிலையில் பாரதியார் மக்கள் நல சங்க நிர்வாகிகள் தலைமையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கான சமுதாய நலக்கூட கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை செய்தார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் கே பி சங்கர். இந்நிகழ்ச்சியில் திமுகவினருடன் பாரதியார் நகர் பகுதி மக்கள் பொதுமக்களுடன் பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியின் போது துப்புரவு பணியாளர்கள் ஒன்றிணைந்து அடிக்கல் நாட்டுவதற்கான செங்கலை எடுத்து கொடுத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இருக்கின்ற உலகமெங்கும் பரவி கிடக்கின்ற தமிழ் சமுதாயத்தின் ஒத்தூர் வட்ட தலைவர் ஐயா கலைஞர் அவர்களுடைய அன்பு தொண்டனாய் உலகுக்கே நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நகராட்சி மன்ற துணைத் தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினரும் என்னை போல்
இருபத்தி ஒன்னில் வந்து வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு சேரக்கூடிய வகையில் வந்தக்கூடியதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய திட்டங்களை பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டு காலமாக ஒவ்வொரு திட்டங்களும் யாராலும் சேர்க்க முடியாத பத்தாண்டு காலம் இருந்த ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, யாராலும் செய்ய முடியாத திட்டங்களை கொண்டு வந்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு. என்ன திட்டங்கள் என்று கேட்டீங்கன்னா, கொசஸ்தலையாறு ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு அஞ்சிலிருந்து பத்து பேர் உயிரிழந்துருவாங்க. தாழங்குப்பம் மீனவர்கள், எண்ணூறு மீனவர்கள், மூத்தவார குப்பம், எண்ணூறு எண்ணூறு குப்பம், இது போல ஒரு நாலஞ்சு கிராமத்தில் வாழக்கூடிய காட்டுக்குப்பம், உலகநாதபுரம், அந்த மாதிரி ஒரு மீன் பிடிக்கிறவங்க அங்கே போன கடலுக்கு இறந்துருவாங்க. அந்த திட்டத்தை நம்ம பத்தாண்டு காலமாக நம்முடைய அண்ணன் கே பி சாமி அது கோரிக்கை வச்சிருந்தாங்க. அப்போவே அதை நம்ம நம்ம ஆட்சியிலே நம்ம கொண்டு வரதுக்கான அனைத்து திட்டங்களையும் அதை பண்ணி வச்சிருந்தாங்க. காரணம் இப்போ ஆட்சி மாற்றத்தினால ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு ஆட்சியிலே கொண்டு வந்து வச்சிருந்தது. அது திட்டம் டெண்டர் வரதுக்குள்ள அது என்ன போச்சுன்னா ஆட்சி கலந்துட்டு ஆட்சி மாற்றமான பிறகு ஜெயலலிதா ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை கைவிடப்பட்டது. காரணம் என்ன, எப்போ பொழுதெல்லாம் ஐயா கலைஞர் ஆட்சி வருதோ, அந்த கலைஞர் ஆட்சி எப்போல்லாம் வருதோ அப்பொழுது மட்டுமே தான் இந்த திருவொற்றியூருக்கு மிகுந்த வளர்ச்சி அடைகிறது. காரணம் நீங்க பார்த்து உங்களுக்கு தெரியும், அது சாலை விரிவாக்கமாக இருந்தாலும் சரி, மெட்ரோ ட்ரெயினாக இருந்தாலும் சரி, மேம்பாலமாக இருந்தாலும் சரி, கலைஞர்னாலே ஒரு தொலைநோக்கு பார்வை. தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வை சினிமா நான் சொல்லல, தொலைநோக்கு பார்வை என்பது இந்த பெரிய இந்த நம்ம பாரதியார் நகருக்கு ரோடு போட்டிருக்காங்க இல்லையா, இதுதான் இந்த போர் ரோடு சாலையெல்லாம் தேவைன்னு நினைச்சது. அன்னைக்கு சாலை போட்டது, மேம்பாலம் போட்டது. இன்னைக்கு நம்ம ஊருக்கு போறோம், ஊருக்கு போகும்போது பாத்தீங்கன்னா சார் மேம்பாலம் இருக்குது, கீழே வந்து போனா கிராமப்புறம் சுத்தி போனோம்னா லேட் ஆகும். நேரடியாக போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரிட்ஜ் போட்டு அது போடணும். அது போடுறதுக்கான அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தது தமிழ்நாட்டுக்கு ஐயா கலைஞர் அவர்கள். அந்த ஐந்து முறை ஆண்ட ஆண்டவன் ஐயா கலைஞருடைய புள்ளதான் ஆறாவது முறை ஆளுகிறார். இந்த ஆறாவது முறை ஆளும்போது ஒரு சிலர் என்ன சொல்றான், அந்த ரோடு போட முடியுமா, இங்க பட்டா வருமா? அவனுக்கெல்லாம் நான் சொல்றேன், அவனுக்கெல்லாம் சொல்ற காரணம் என்ன, சொல்வதைத்தான் செய்வார் கலைஞர், செய்வதைத்தான் சொல்வார்.
அது கலைஞர், இது கலைஞருடைய மகன் திராவிட மாடல் ஆட்சி. சொல்லாததையும் பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. அதனால ரோடு போட முடியுமா, சமுதாய கூடம் கட்ட முடியுமா, பட்டா வாங்கி கொடுக்க. இப்ப சொல்றேன், சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம். நான் சொல்லுவதுல சொல்லாததுல பல திட்டங்களை கொண்டு வரக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு. நான் சொன்ன மாதிரி மக்களுக்கான தேவையான திட்டங்களை கொண்டு வருது. இந்த ரோடு போட முடியுமா, பட்டா வாங்கி கொடுக்க முடியுமா, இந்த சமுதாய கூடம் கட்டி கொடுப்பாங்களா, எல்லாத்தையும் முடியும். முதல்ல ஒன்றுபடு உண்டு வாழ், ஒன்றுபட்டால் உண்டு வாழ், ஒற்றுமை இல்லையோ அனைவருக்குமே தாழ்வு. முதல்ல பாசிட்டிவா யோசி, நெகட்டிவா யோசிக்கிற, சாதகமா யோசிங்க. கட்டுவாங்க அப்படின்னு சொல்லணும், அது எங்க பண்ணுவான், எதை செய்வான் அப்படி இல்லை. முதல்ல உன் என்ன உன்னை அழிச்சணும். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நல்லா இல்லை நீ நல்லா இருப்ப, நீ கெட்டதை நினைச்ச கெட்டு தான் போவ. இது வந்து ஒரு கிராமத்துல ஒரு சமுதாய கூடம் தேவை. இந்த சமுதாய கூடம் எதுக்காக? இந்த இந்த ஊருடைய வளர்ச்சிக்காக. இப்ப வெளியே போய் சத்திரம் கட்டுறாங்க, சத்திரம் கட்டுனா ஒரு இருபதாயிரம் பத்தாயிரம் செலவாகும். இந்த ஊர்ல வாழக்கூடிய மக்களுக்கு இந்த நிர்வாகம் இலவசமா கொடுக்கும். அந்த கரண்ட் சார்ஜையும் அதோட சர்வீஸ் பண்ற செலவும் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ கொடுத்தா இந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டே முக்கால் கோடி ரூபாய்க்கு கட்டுறோம் சத்திரம். இந்த சத்திரத்தை சமுதாய கூடத்தை ஒவ்வொரு ஏழையும் பயன்படுத்தலாம். ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் செலவுல குறைஞ்ச விலையில நல்லா மக்களுக்கு திருப்தியா செய்யக்கூடிய வகையில இருக்குமே தவிர வேற ஒண்ணு இல்லை. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. எல்லாருக்கும் எல்லாம் என்னக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. என்ன செய்யலாம் திராவிட மாடல் ஆட்சினா இதை தான் செய்ய முடியும். தெருவிளக்கு போட முடியும், சாலை வசதி செய்ய முடியும், இது மாதிரி சமுதாய கூட வளர்ச்சி பண்ண முடியும். நீங்க நான் சொன்ன மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய
மகேஷ் பொய்யா.
அன்பில் மகேஷ், அன்பில் மகேஷ் பாருங்க, இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அனைத்து பள்ளிகளுக்குமே சிறப்பான முறையில கல்வியை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வசதியும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டடம் பில்டிங் கட்டடம் பண்ணி கொடுக்க பண்ணி தராங்க. வேற யார் பண்ணி கொடுப்பாங்க? இந்த தமிழ்நாடு அரசு தான் பண்ணி கொடுக்க முடியும். தமிழ்நாடு அரசு பண்ணி கொடுக்க முடியும்னா யார் பண்ணி கொடுக்க முடியும்? ஐந்து முறை ஆண்ட ஆண்டவனுடைய புள்ள ஐந்து முறை ஆண்டார். ஆண்ட போதெல்லாம் மக்களுக்காக மக்களுடைய தேவைக்காக செய்து கொடுத்ததுதான் ஐயா கலைஞர் அவர்கள். அந்த உடைய நிகழ்வு தான் இன்னைக்கு தளபதியோடைய ஆட்சி. இன்னைக்கு எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வர முடியாதுன்னு பாருங்க. நீங்க சார் எண்ணூர் கத்திவாக்கத்தில் பாத்தீங்கன்னா ஒரு சமுதாய கூடம் இருந்தது, அது போச்சு. ஒரு மார்க்கெட் மீன் மார்க்கெட் இருந்தது, அதுவும் போச்சு. ஒரு ஆஸ் மருத்துவமனை மகப்பேறு மருத்துவமனை இருந்தது, அது போச்சு. ஒரு லைப்ரரி இருந்தது, அதுவும் போச்சு. ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, அதுவும் போச்சு. இதே பத்து வருஷம் கொண்டு வரல. மக்கள் வளர்ச்சிக்காக மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அதனால மக்களுக்கான ஆட்சி வேணும். மக்களுக்கான ஏன்னா ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டு ஆட்சி இந்த கட்சி ஆரம்பிச்சு, திமுக என்ற கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகள். நேற்று வந்தவனுக்கெல்லாம் போனவனுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க?
எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பண்ணி இந்த ஊரை உருவாக்கி இருக்கான். ஒரு குடும்பத்துல ஒரு அப்பா இருந்தாதான் நம்முடைய அப்பா நமக்கு வீடு இருக்கும், நம்மளுடைய நம்மளுடைய வசதி இருக்கும், எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அது போல அவர் அப்பா முதல்வர் நல்லா கலைஞர் இங்க இருந்தார். அன்னைக்கு இருந்து நம்மளுக்கு எல்லாம் தேவை வேணும், குழந்தைகளுக்கு படிப்பு வேணும், நல்ல மருத்துவம் வேணும், நல்ல குடி தண்ணீர் வேணும், நல்ல மின்சாரம் வேணும் அப்படின்னு நினைச்சவர் அன்னைக்கு கலைஞர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் தளபதி மக்களுக்காக உழைக்கிறாங்க, மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு படிச்சுட்டு போறவங்களுக்கு காலேஜ் சிற்றுண்டி. அதே போல நீங்க வந்து பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். அதே போல மகளிருக்கு இலவச பேருந்து. பல திட்டங்களை கொண்டு வந்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு. மக்களுக்கான அனைத்தையும் கொண்டு வந்து கூடி சேர்க்கக்கூடிய அரசு. இது போல அரசு எங்கேயுமே கிடையாது. நான் ஏதாவது திமுக காரன் பேசுறது இல்லை, நான் உண்மையை சொல்வேன், நன்மையா நடந்துப்பேன், அப்பதான் நான் திரும்பி வர முடியும். போய் சொல்லிட்டு போலாம், ஆயிரம் சொல்லலாம். என் தம்பி சொன்ன மாதிரி ஆயிரம் கைகள் மறைத்திருந்தாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணையிட்டே யார் தடுத்தால் அலைகிறவர். திரும்பவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியுடைய ஆட்சி தான் வரும், மக்களுடைய ஆட்சி தான் வரும். அந்த ஆட்சியில உங்களுக்கு இன்னும் தேவையான அனைத்து அடிப்படைகளையும் செய்து வரும். காரணம், மக்களுக்கான திட்டத்தை கொண்டு வந்து செய்யக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. தளபதி சும்மா ஒண்ணு கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஏழை பொண்ணு வந்து அமெரிக்கா அனுப்பினார் நம்ம தளபதி, நம்ம வந்து அண்ணன் இளம் தலைவர் உதயநிதி அவர்கள். நம்ம டோல்கேட்ல ஒரு சாதாரண ஒரு ஏழை பொண்ணு, ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அமெரிக்காவுக்கு போகணும்னு அமெரிக்காவுக்கு போய் கேரம் போர்டில் போய் வின் பண்ணிட்டு கோல்டு மெடல் அடிச்சு வருது. அவ்வளவு திறமை இருந்து கூட இங்க அனுப்ப முடியல. ஏன் பத்து வருஷமா ட்ரை பண்றாங்க அந்த பொண்ணு? அவங்க ஏன் அந்த அம்மா அனுப்ப முடியல? அந்த மாதிரி ஒரு மக்களுக்கான ஒரு ஏழை மக்களை தூக்கி விடக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு தான். அதுக்கான திராவிட மாடல் அரசுடைய இளம் தலைவராக தான் முடியும். அந்த விளையாட்டு இளைஞரை மட்டும் விளையாட்டு மட்டும்
இளைஞர் நலன்.
இளைஞர்களுடைய நம்முடைய இளம் தலைவரால் மட்டும் நம்முடைய காரணம், ஒரு ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்புறான். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பவன் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் இதயமெல்லாம் போற்றுபவன் தமிழ் தரணி போற்றும் தமிழ் தலைவன் அமுத வார்த்தை நிறைஞ்ச அன்னை அஞ்சுகத்தின் செல்ல மகன் அண்ணாவின் தம்பி அவன். அந்த அண்ணாவுடைய தம்பி ஐயா கலைஞர், ஐயா ஒரு கலைஞருடைய மகன் அண்ணன் தளபதி அவர்கள், அவருடைய மகன் இன்னைக்கு இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள். இவர்களுக்கெல்லாம் மக்களுக்கு எத்தனையோ திட்டங்களை கொண்டு சேர்த்திருக்காங்க. அந்த பொண்ணு அந்த அமெரிக்கா அனுப்பி அந்த அமெரிக்கா வந்து பொண்ணு கோல்டு மெடல் அடிச்சு வந்த பொண்ணுக்கு இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த பொண்ணு கேரம் போர்டு ஆடுறதுக்காக மூணு கோடி ரூபாய்க்கான கட்டணங்களை கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு பொண்ணால நூறு பொண்ணு அங்க கேரம் போர்டு அடிச்சிருக்கு. இப்ப வரக்கூடிய ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல மேட்ச் நடக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய கேரம் போர்டு விளையாட்டு வீரர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வர வைக்க போறாங்க. இந்த அமெ இந்த பொண்ணு போய் அமெரிக்காவுக்கு போறதுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவாச்சு. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவில இருக்கிறவங்க வர போறான்.
அப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு வளருது பாருங்க. வளர்ச்சி காரணம் யார் பாருங்க. காரணம் எல்லாம் எல்லாருக்கும் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த நம்ம பாரதியார் நகருக்கு கண்டிப்பா இது மட்டும் இல்லை, இது இதுவும் பட்டாவும் இந்த ஆட்சி கொடுக்க முடியுது, கண்டிப்பா முடியும். ஏன்னா நமக்காக அதுக்கான சர்வே பண்ணியாச்சு, சர்வே பண்ணிட்டு தான் இருப்போம். அவங்க நிர்வாகத்துக்கு தெரியும் நம்ம சும்மா சொல்றோமா என்ன சொல்றோன்றது. அதனால கேட்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்றோம், ஏன்னா உன்னால என்ன முடியுமா இருப்பா, நீ இப்படி கை காட்டுற, நீ இப்படி கை காட்டும் போது ஒரு விரல் இந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் இருக்கு, மூணு விரல் உன் பக்கம் இருக்கு. அதை முதல்ல நீ சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் பேசுன. நீ முதல்ல என்ன செஞ்ச சொல்லு. குப்பை எங்கிருந்து வர இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், ஊர் வளர்ச்சின்னா இந்த சமுதாய கூட வேணும், சாலை வேணும், தெருவிளக்கு வேணும், பாதாள சாக்கடை வேணும், அனைத்து திட்டங்களுமே வேணும். அதுக்கெல்லாம் அந்த கொடி கம்பத்தை வச்சு தள்ளிட்டு போனா அவனால சும்மா விடலாமா? நீங்க சொல்லுங்க. கொடி கம்பத்து என்னங்க, ஊர்ல என்ன கொடி கம்பம் இருக்க முடியும்? கொடி ஊரே இல்லாம ஊருக்கு தேவையான அந்த கொடி கம்பம் என்ன பண்ண போகுது? மாநகராட்சியில சொல்லி அதை போலீஸ்ல சொல்லி அதை உடனே ஆரம்பிக்கலாம். இந்த சமுதாய கூட கட்டி ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கும் அதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த கொடி கம்பத்தை எடுக்கிற நான் மீச வச்சுக்கிறேன்.
கேம கேமராவும்
இப்ப எல்லாம் போறவங்க கொடி கம்பம் பார்த்துக்க முடியுமா? ஊர் மக்கள் வளர்ச்சி தான் ஊர் வளர்ச்சி, புரியுதுங்களா? மக்கள் இருந்தாதான் இங்க ஓட்டு போடுவோம், மக்கள் இருந்தாதான் அவங்க ஜெயிக்க முடியும்.
சரி, நான் மாட்டாட்டேன்.
அதை இங்க வந்து நிற்கிறாங்க, நீங்க என்ன கேட்கறாங்க? செருப்பு கழட்டி வச்சிருந்தாங்க. எங்களுடைய ஊருக்காக ஊர் வளர்ச்சிக்காகவும் நாங்க இவ்வளவு வேலை செய்யறோம், நீ வந்து இங்க வந்து கொடிக்கம்பம் வைக்கணும்ன்ற அதை எடுத்துங்க. நீங்க சொல்லுங்க, நான் எடுத்து கொடுத்துறேன். நீங்க ஒரு லெட்டர் கொடுங்க, நான் போலீஸ் கொடுக்குறேன், மாநகராட்சி கொடுக்குறேன். அந்த கொடி கம்பத்தை அகற்றிட்டு அது எங்க நம்ம ரோட்டு போறாங்க வச்சுட்டு போறாங்க. அது நான் பட்டாளம் அது அவர் குப்பனோட அப்பா ஒரு பட்டாளம் அது அவங்க அப்பா பேர்ல இருக்கு. நாங்க போய் அது கொடி கம்பத்தை அகற்றினா அவன் பிரச்சனை பண்ணுவான். ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் இல்லை, அவன் புள்ள இல்லை, எவன் வந்தாலும் சரி, அந்த எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் சரி, அந்த கம்பம் அகற்றப்படும் என்பதை நான் ஏன்னா மக்களுக்கான தேவை, மக்களுக்கு தேவையான திட்டத்தை கொண்டு வரக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசுடைய எம்எல்ஏ, கவுன்சிலரு எல்லாரும் இருக்கிறோம். இது சுத்தி இருக்கக்கூடிய நம்ம கட்சிக்காரர் இருக்காங்க, இந்த ஊர் மக்கள் இருக்காங்க. அதனால இப்ப மேடையில் சொல்றேன், நாம சும்மா இல்லை, சொல்வதைத்தான் செய்வோம், செய்யத்தான் சொல்லுவோம். இந்த கொடி கம்பம் இன்னும் ஒரு பத்து நாள்ல அகற்றே தீரும் என்பதை நான் பணியோடு தெரிவித்துக் கொண்டு, நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைவரும் உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும். அப்போதான் அந்த நாடு வளரும் என்பதை நான் பணிவோடு கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.